Disaster preparedness தொடர்பான இந்த நேர்காணலிலே நாங்கள் இணைந்திருக்கின்றோம். அனர்த்த முன் தயாரிப்பு என்பது மிக முக்கியமான ஒரு விடயம். இது தொடர்பான ஒரு அறிமுகத்தை சொல்ல முடியுமா? இங்கு இணைந்திருப்பது எங்களுடைய இன்டர்நேஷனல் ரெஸ்கியூ கமிட்டியினுடைய கண்ட்ரி டைரக்டர் Riyas அவர்கள்.
இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்ததற்கு நன்றி. அனர்த்த தயார்நிலை என்பது தற்பொழுது அனர் அனர்த்தத்தின் பின்னர் நாங்கள் பல்வேறு விதமான வேலை திட்டங்களை செய்கிறோம். உணவு வழங்குதல், நீர் வழங்குதல் போன்ற பல்வேறுபட்ட வேலை திட்டங்களை செய்கிறோம். ஆனால் ஒரு அனர்த்தம் ஒன்று வருவதற்கு முதல் அதற்கு எப்படி தயாராக வேண்டும் என்பதுதான் அடிப்படையாக அனர்த்த தயார் நிலை என்று நாம் நாம் குறிப்பிடுகிறது. உலகிலே பல்வேறு பகுதிகளில் நடைபெற்ற அனர்த்தங்கள், அதன் பின்னர் செய்யப்பட்ட ஆய்வுகளின் மூலம் என்ன தென்படுகிறது என்பது, நாம் அனர்த்தத்துக்கு தயாராகும் பொழுது நாம் அனர்த்த தயார் நிலைக்காக ஒரு டொலரை செலவழிப்போம் என்றால் அனர்த்தத்துக்கு பின் உங்களுக்கு ஐந்து டாலர்களை சேமிக்கலாம் என்பதுதான் பொதுவான ஆய்வு. அதாவது அனர்த்த தயார்நிலை என்பது பணம் மட்டுமல்ல, உயிர்களை பாதுகாக்கவும் பொருட்களை பாதுகாக்கவும் உங்கள் சொத்துக்களை பாதுகாப்பதற்கும் மிக பிரதானமான ஒரு டூல் தான் அனர்த்த தயார்நிலை என்பது.
இப்போது உலகத்திலே வெள்ளம், மண் சரிவு, இது அதுபோல நிலநடுக்கம், இப்படி பல விடயங்கள் இருக்கின்றன. வேறு நாடுகளை பின்பற்றுகின்ற உதாரணங்களை உங்களுக்கு பகிர முடியுமா?
ஆம், நாம் பங்களாதேஷ் மிகச்சிறந்த உதாரணம். நீங்கள் பங்களாதேஷை பார்த்திருப்பீர்கள். பங்களாதேஷ் தொடர்ச்சியாக ஒவ்வொரு வருடமும் வெள்ளத்தால் பாதிக்கப்படக்கூடிய ஒரு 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 நாடு. பங்களாதேஷிலே நாம் பார்த்திருக்கிறோம் அனர்த்தத்துக்கான தயார் நிலை மிக சிறப்பாக காணப்படுகிறது. மிக குறிப்பாக குறிப்பிடுவோம்னால் ஏர்லி மார்னிங் என்று சொல்லி சொல்வோம் நாம. ஆஹ் வெள்ளப்பெருக்குகள் வருவதற்கு முன்னர் சமூகங்களுக்கு எப்படி அது சம்பந்தமான அனர்த்தத்தை தெரிவிப்பது என்ற மட்டத்திலே அவர்கள் மிக உயர்ந்த மட்டத்திலே காணப்படுகிறார்கள். அனர்த்தம் ஏற்பட்டதன் பின்னர் மக்களை எங்கு அழைத்துச் செல்ல வேண்டும், பாதுகாப்பாக அழைத்துச் செல்ல வேண்டும், இவாக்குவேஷனால் எப்படி சிறப்பாக முறையில் செய்யப்பட வேண்டும் என்ற பிளான்கள் பங்களாதேஷ் என்று குறிப்பிடுவார்கள். அதை மக்கள் எப்படி அன்றாட தேவைகளுக்காக பயன்படுத்துகிறார்கள் என்பது மிகவும் சிக்கல் மிகவும் சிக்கலுக்குரியது. ஆகவே அந்த தகவல்களை, மீட்டியோலஜிக்கல் தகவல்களை மிகவும் எளிமையான முறையிலே மக்களுக்கு தெரியப்படுத்துவதில் பங்களாதேஷ் மாடல்கள் மிக சிறப்பாக காணப்படுகிறது.
உதாரணத்துக்கு பங்களாதேஷிலே சமூக மட்டத்திலே எப்படி பள்ளிவாசலில் என்ன ஏற்பாடுகளை செய்கிறார்கள் உதாரணத்திற்கு?
உதாரணத்துக்கு பல் வந்து பள்ளிவாசல்களை பொறுத்தவரையிலே பள்ளிவாசல்களை உங்களுக்கு பார்க்கலாம். ஆஹ் அனர்த்தத்திற்கு முன்னர் பள்ளிவாசல்களிலே அனர்த்தம் சம்பந்தமான மேப்புகள், அனர்த்தத்துடன் சம்பந்தப்பட்ட மேப்புகளை உங்களுக்கு பள்ளிவாசல்களில் பார்க்கலாம். அதாவது ஆஹ் எந்தெந்த பிரதேசங்கள் பாதுகாப்பான, ஒரு அனர்த்தத்தின் போது எந்த பிரதேசம் பாதுகாப்பானது, நீங்கள் இவாக்குவேஷனின் போது எந்த பிரதேசத்தை நீங்கள் நீங்கள் எந்த பிரதேசத்துக்கு செல்ல வேண்டும். ஆஹ் நான் பல்வேறு ப மஸ்ஜிதுகளை பார்த்திருக்கிறேன். அந்த ஊரிலே வரைபடங்கள் காணப்படும். அந்த வரைபடங்களிலே இலகுவிலே பாதிக்கப்படக்கூடிய குடும்பங்களுடைய தகவல்கள் காணப்படும். உதாரணமாக கர்ப்பிணி பெண்கள் இருக்கக்கூடிய வீடுகள், ஆஹ் டிசேபிள் சில்ட்ரன் இருக்கக்கூடிய வீடுகள், வயோதிபர்கள், நோயாளிகள் இருக்கக்கூடிய வீடு. ஏன்னா ஏனென்றால் அந்த குடும்பங்கள் இவாக்குவேஷனின் போது முக்கியத்துவப்படுத்தப்பட வேண்டிய குடும்பங்களாக காணப்படும். அவற்றை அவற்றை உங்களுக்கு உங்களுக்கு பார்க்கலாம்.
நீங்கள் பள்ளியிலே கொடி ஒன்று ஏற்றுவது தொடர்பான ஒரு கருத்தை முன்பு சொன்னீர்கள், அது பற்றி சொல்ல முடியுமா?
எஸ், அதாவது பங்களாதேஷில் காணப்படக்கூடிய ஒரு சிஸ்டம் தான் கொடியேற்றம் என்பது. அனர்த்தத்தின் தன்மைக்கேற்ப, அனர்த்தத்தின் சிவியரிட்டிக்கேற்ப அவர்கள் பள்ளிவாசல்களிலே, அது மட்டுமல்லாமல் ஏனைய பொது இடங்களிலே கொடிகளை ஏற்று கொடிகளை ஏற்றுவார்கள். அந்த கொடிகள் இலக்கமிடப்பட்டிருக்கும். முதலாம் முதலாம் இலக்கத்திலிருந்து பத்தாம் இலக்கம் வரை. ஐந்தாம் இலக்க பொதுவாக ஐந்தாம் இலக்க கொடியை ஏற்றும் பொழுது மக்களுக்கு தெரியும் தற்பொழுது அனர்த்தம் ஒரு ஆபத்தான நிலையை அடைந்திருக்கிறது என்று. எட்டாம் நம்பர் கொடியை ஏற்றும் பொழுது தெரியும் நாங்கள் தற்பொழுது எமது வீடுகளிலிருந்து பாதுகாப்பான இடங்களை நோக்கி செல்ல வேண்டும் என்று. ஒவ்வொரு அனர்த்தத்தால் பாதிக்கப்படக்கூடிய பிரதேசங்களையும் நீங்கள் பங்களாதேஷில் பார்க்கலாம். அவர்கள் சைக்ளோன் ஷெல்டர்ஸ் என்று குறிப்பிடுவார்கள். சைக்ளோன் ஷெல்டர்ஸ் காணப்படுகிறது. அந்த சைக்ளோன் ஷெல்டர்ஸுக்கு அவர்கள் அவர்கள் சென்று விடுவார்கள். பொதுவாக எட்டாம் நம்பர் இலக்க கொடியை பார்க்கும் பொழுது சைக்ளோன் ஷெல்டர்ஸுக்கு சென்று விடுவார்கள். அது போன்ற மிகவும் ஒரு ஒரு கட்டமைப்புக்கு உள்வந்த ஒரு அமை ஒரு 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 அனர்த்த நிவாரணம், அனர்த்த சம்பந்தமான தயார் நிலை பங்களாதேஷிலே காணப்படுகிறது.
நல்லது. இப்போது நாங்கள் நேபாளத்துக்கு செல்வோம். நேபாளத்திலே அடிக்கடி இப்படியான அனர்த்தங்கள் அவர்களுக்கு ஒரு பெரும் சவாலாக இருக்கிறது. அங்கே என்ன மாதிரியான செயற்பாடுகள் செய்கிறார்கள்?
உங்களுக்கு தெரியும், நேபாள் வந்து நேபாள் ஆஹ், ஒரு கட்மண்டுவில் இடம்பெற்ற நில அதிர்வு ஒரு பாரிய நில அதிர்வாக பல வருடங்களுக்கு முன்னால் முன்னால் பேசப்பட்டது. அந்த நில அதிர்வின் பின்னர் அவர்கள் பல்வேறு விதமான தயார் நிலைகளிலே காணப்படுகிறார்கள். உங்களுக்கு நீங்கள் இப்பொழுது காட்மண்டு மட்டுமல்ல நேபாளில் உள்ள பாடசாலைகளுக்கு சென்றால் பாடசாலை புத்தகங்களிலே ஆஹ், ஆஹ், நில அதிர்வுக்கு எப்படி தயாராக வேண்டும் என்ற விஷயங்களை உங்களுக்கு உங்களுக்கு பார்க்கலாம். நிலநடுக்கம் என்பதும் நிலநடுக்கத்தை தாண்டி ஆஹ், மண் சரிவும் அங்கே ஒரு பிரதானமான ஒரு அனர்த்தமாக ஆஹ், வந்து காணப்படுகிறது. மண் சரிவினால் பாதிக்கப்படக்கூடிய பிரதேசங்களை மிக மிக துல்லியமாக மிக சயின்டிபிக்கலான முறையில் அவர்கள் அவர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். அந்த கண்டுபிடிக்கப்பட்ட பிரதேசங்களில் வாழக்கூடிய மக்களுக்கு நில நில அதிர்வின் பொழுது, அது ஒரு ஒரு லேண்ட்ஸ்லைடின் பின்னர் லேண்ட்ஸ்லைடின் முன்னரும் என்ன செய்ய வேண்டும் என்று சம்பந்தமான மிக சிறந்த தகவல்களை வழங்கியிருக்கிறார்கள். அது என்னை பொறுத்தவரையில மிக சிறந்த ஒரு புரோகிராமாகவே நான் பார்க்கிறேன்.
நல்லது. பொதுவாக நாங்கள் இப்போது வானிலை அறிக்கைகளை இப்போது எல்லோரும் பார்க்கிறார்கள். வளிமண்ட வளிமண்டலவியல் திணைக்களத்தினுடைய கருத்துக்கள், செய்திகள் எல்லாம் பார்க்கிறார்கள். ஆனால் என்பிஆர்ஓ தொடர்பாக பொதுவாக மக்களுக்கு பெரிய போதிய அறிவு இல்லாமல் இருக்கிறது. அது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தொடர்பாக ஏன் அவர்களுடன் தொடர்பு கொள்ள வேண்டும், ஏன் அவர்களுடன் அவருடைய அறிக்கைகளை நாங்கள் சரியாக கணிக்க வேண்டும் என்பதிலே.
தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிலையம் N B R O, National Building Research Organisation, நீங்கள் குறிப்பிடப்பட்டது போல நிறைய பேருக்கு தெரியாது அவர்கள் யார், அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பது. ஆஹ் இலங்கையிலே புவியியல் சம்பந்தமான ஆராய்ச்சியிலே அவர்களுக்கு ஒரு பெரிய பங்கு காணப்படுகிறது. அவர்கள் பொதுவாக ஆஹ் ஆஹ் மண் சரிவு ஏற்படக்கூடிய பிரதேசங்களை ஐடென்டிஃபை பண்ணுவதில் அவர்களுக்குத்தான் தொழில்நுட்ப அறிவு காணப்படுகிறது. அது ஒரு மிக எமது மத்திய மலைநாட்டை பொறுத்தவரையிலே அது ஒரு மிக முக்கியமான செயற்பாடு. என்பிஆர்ஓ தற்பொழுது எனக்கு தெரியும் பல்வேறு பிரதேசங்களை அவரோட ஆய்வுகளை ஆய்வுகளை செய்கிறார்கள். அவர்களுடைய ஆய்வுகள் பொதுவாக தொழில்நுட்பகரமான ஆய்வுகளாகத்தான் காணப்படும். ஏன்னா அதிலே அதிலே வேலை செய்பவர்கள் இன்ஜினியர்ஸ், ஜியாலஜிஸ்ட் போன்றவர்கள் தான் அதிலே வந்து அதிலே வந்து வேலை செய்வார்கள். ஆஹ் பொதுவாக அந்த ஆய்வுகள் இடம்பெற்றதன் பிறகு என்னுடைய அனு நான் என்பிஆருடன் சில வேலைகளை செய்திருக்கிறேன். என்னுடைய அனுபவத்திற்கேற்ப அந்த ஆய்வுகள் அந்த ஆய்வுகளிலிருந்து வரும் தகவல்கள் சமூக மட்டத்துக்கு பொதுவாக சென்றடைவதில்லை. ஒரு ப எமது பிரதேசத்தை பொறுத்து இந்த சைக்ளோன் தித்வாவுக்கு பிறகு பாரிய நில லேண்ட்ஸ்லைட் ஏற்பட்டதற்கு பிறகு எமக்கு ஒரு பிரதானமான தேவை காணப்படுகிறது. என்பிஆர்ஓ உடைய இந்த ரிசர்ச்கள் அதன் மூலம் ஐடென்டிஃபை பண்ணப்படக்கூடிய ரெட் ஜோன் சொல்லி சொல்வார்கள். அந்த ரெட் ஜோன் எந்தெந்த பிரதேசங்கள் சிவப்பு வலயமாக பிரகடனப்படுத்தப்படுகிறது என்ற தகவல்கள் எமக்கு மிக முக்கியமானவை. அது மட்டுமல்லாமல் அந்த ரெட் ஜோனிலே வாழக்கூடிய மக்களுக்கு அந்த தகவல் சென்றடைய வேண்டும் என்பது மிக முக்கியமானது. ஆகவே அதற்கு ஒரு பெரிய பங்கு இருக்கிறது.
நான் இறுதியாக இந்த அணைக்கட்டுகள் தொடர்பான விஷயங்கள் வருவோம். இப்பொழுது மக்களுடைய பேச்சில் அடிக்கடி இந்த டேம் தொடர்பாக பேசப்படுகிறது. அது தொடர்பாக உரிய தகவல்களை இந்த Disaster preparedness என்று வருகிற போது, அனர்த்தத்துடைய தயார் நிலை வருகிற போது நாங்கள் எப்படி அந்த விடயத்தை அணுகலாம்?
நாங்கள் தற்பொழுது இரண்டு முக்கியமான கலந்துரையாடல்களை செய்தோம். பெண்களுடனும் ஆஹ் இளைஞர்களுடனும் அனர்த்தம் ஆஹ் அனர்த்த தயார்நிலை சம்பந்தமாக. இந்த இரண்டு கலந்துரையாடல்களிலும் கொத்மலையின் பங்கு மிகவும் விரிவாக பேசப்பட்டது. ஆஹ் எமது பிரதேசத்தை பொறுத்தவரையிலே உங்களுக்கு அனர்த்த முகாமைத்துவம் சம்பந்தமாக பேச முடியாது கொத்மலையை ஒதுக்கிவிட்டு. கொத்மலை கொத்மலை ஒரு பாரிய பங்களிப்பு, கொத்மலை டேம் ஒரு பாரிய பங்களிப்பு செய்ய போகிறது. ஆகவே என்னை பொறுத்தவரையிலே கொத்மலையுடன், கொத்மலை டேம்பினுடன், அது மட்டுமல்லாமல் அதை அதை முகாமைத்துவப்படுத்தக்கூடிய அமைப்பினுடன் நாங்கள் நேரடியாக தொடர்புகளை வைத்திருக்க வேண்டும். அவர்கள் செய்கிற கணிப்பீடுகள், அவர்கள் எடுக்கிற முடிவுகள் சம்பந்தமாக நாங்கள் நேரடியாக அந்த தகவல்களை பெற்றுக்கொள்வதுடன் அதை சரியான முறையிலே பாதிக்கப்படக்கூடிய கிராமங்களுக்கு அந்த தகவல்களை கொடுக்க வேண்டிய ஒரு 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 பொறுப்பு எங்கள் அனைவருக்கும் இருக்கிறது. ஏனென்றால் ஆஹ் கொத்மலை டேம்பினுடைய செயற்பாடுகள் நேரடியாக எமது கிராமங்கள், முக்கியமாக கல்கமுவை, கெலியோயை, நியூவல்பிட்டிய, கம்பல போன்ற பிரதேசங்களுக்கு இதிலே நேரடியான தாக்கம் காணப்படுகிறது. ஆஹ் இந்த அனர்த்தத்திற்கு முன்னர், தித்வா அனர்த்தத்துக்கு முன்னர் நாங்கள் யாரும் இதை ஒரு பெரிய ஒரு விஷயமாக கருதவில்லை. ஆனால் நாம் மேற்கொண்ட கலந்துரையாடல்களின் பொழுது நமக்கு என்ன வெளிப்படுகிறது என்றால், இது கொத்மலையின் பங்களிப்பு ஒரு மிக பிரதானமானது. அதற்கு ஒரு சிஸ்டமேட்டிக்கான அப்ரோச் ஒன்று கண்டிப்பாக இருக்க வேண்டும். தனிப்பட்ட ஒருவர் கொத்மலையுடன் தொடர்புபடுத்துவது அல்ல நான் சொல்வது, ஒரு சிஸ்டம் ஒன்று கிரியேட் பண்ணப்பட வேண்டும். அந்த சிஸ்டத்தின் ஊடாக தகவல் கொத்மலையின் தகவல்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய முறை ஒன்று உருவாக்கப்பட வேண்டும்.
உதாரணத்துக்கு என்ஜினியர்ஸ் போன்ற அந்த துறை சார்ந்தவர்கள் அவர்களுடன் தொடர்புகளை ஏற்படுத்த வேண்டும், ஆமாம், இப்போது நாங்கள் இரண்டு முக்கியமான கலந்துரையாடலை நடத்திவிட்டு தான் இந்த நேர்காணலை செய்கிறோம்.
அமைப்பு எஸ் தொடர்புகளை ஏற்படுத்த வேண்டும்.
Disaster preparedness, அனர்த்தத்துக்கு ஒரு தயார் நிலையிலே நாங்கள் அதை எதிர்கொள்வது என்பது மிக முக்கியமானது. ஒன்று நடந்ததன் பின்னர் நாங்கள் எடுக்கின்ற செயற்பாட்டை விட நடப்பதற்கு முன்னர் பல விடயங்களை கவனத்திலே கொள்ள வேண்டும் என்பதுதான் அதனுடைய அடிப்படை. அந்த வகையிலே வெள்ளம் வருகிற போது அந்த பிரதேசத்திலே பொதுவாக வள்ளம், தோணி ஏற்பாடுகள் இருக்க வேண்டும், டியூப் இருக்க வேண்டும், அதுமாதிரி லைஃப் ஜாக்கெட் இருக்க வேண்டும், இப்படி பல விடயங்களை சொன்னார்கள். அதுபோல நீச்சல் பயிற்சி என்பதை கூட ஒரு முக்கியமான விடயமாக அதிலே சுட்டிக்காட்டினார்கள். ஒரு பொதுவாக அனர்த்தம் ஒன்று வருகிற போது நாங்கள் எத்தனையோ விடயங்களிலே கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும். Riyas ஏற்கனவே குறிப்பிட்டு காட்டினார் அந்த கலந்துரையாடலிலே, பங்களாதேஷிலே சில இடங்களிலே வெள்ளம் வருவதற்கு முன்னே அடிப்படையான தேவைகளை சேமித்து வைக்கின்ற ஒரு ஏற்பாடு வைத்திருக்கிறார்கள் என்று. இது மாதிரி ஒவ்வொரு பிரதேசங்களும் தங்களுடைய பிரதேசங்களை எப்படி இந்த அனர்த்த முன் தயாரிப்பை சரியாக செய்யலாம் என்பது தொடர்பாக Disaster preparedness தொடர்பான சரியான ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். பொதுவாக இந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் கமிட்டி, அனர்த்த நிவாரண குழுக்களை அமைப்பது அல்லது ரேபிட் ரெஸ்பான்ஸ் டீம் என்ற உடனடியாக துரித கதியில் இயங்குகின்ற வேலைகளை செய்கின்ற ஒரு அணி, இளைஞர் அணியாக இருக்கலாம் அல்லது முதிர்ந்த ஆலோசனைகளை கொண்டவர்களாக இருக்கலாம். அந்த விடயங்கள் மிக முக்கியமானது. அதுபோல் நீங்கள் ஏற்கனவே சொன்னது போல பள்ளிவாசல்களிலே அல்லது சமூக நிறுவனங்களிலே அடிப்படையான தகவல்களை ஏற்கனவே சேகரித்து வைத்திருக்கிறார்கள் என்பது மிக முக்கியமானது. சரியான தரவுகள் தகவல்களின் ஊடாகத்தான் அனர்த்தத்துக்கு பின்னரான நிலைமைகளை சரியாக கையாள முடியும். ஆகவே இது நாங்கள் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு துறை. இந்த குறுகிய நேரத்துக்குள்ளாலே மிகவும் ஒரு ஒரு அனர்த்த தயார் நிலையில் எங்கெல்லாம் கவனிக்க வேண்டும் என்ற விஷயங்களை தொட்டு காட்டியிருக்கிறோம். இன்னொரு சந்தர்ப்பத்தில் இது தொடர்பாக இன்னும் அதிகமாக பேசலாம் என்று சொல்லி இந்த குறுகிய கலந்துரையாடலுக்கு இங்கு பங்கு பெற்றதிலே உடன்பட்ட ஐஆர்சியினுடைய மியன்மார் நாட்டினுடைய கண்ட்ரி டைரக்டர் Riyas அவர்களுக்கு நன்றியை சொல்கிறேன். இதிலே தயாரிப்பிலே துணை நின்ற நஃபான் சவுத் ஆகியோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்கிறேன். நன்றி.